இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் M C S Cargo Service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றைய அழையுங்கள் எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல பெரும் சந்தோஷம். இன்றைய நாள்லையும் மிக முக்கியமான எபிசோடா இருக்க போது, அதனால ஸ்கிப் பண்ணாம video பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க முக்கியமான எபிசோடுக்கு போய்க்கலாம். திருமண ஜோடிகளுக்கு மாத்திரம் கிடையாது, அவங்களோட சேர்ந்து இருக்கக்கூடிய என்டையர் டீமுக்கு இது ஒரு பாரிய அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்கலாம். அதனால மறக்காம பார்த்துக்கொள்ளுங்க. என்னன்னு தெரியுமா, திருமணம் நடந்துட்டு இருக்கும் போது திருமண ஜோடிகளுக்கு இனி அரிசி வீச முடியாது, அனுமதி கிடையாது அப்படின்னு சுவிட்சர்லாந்து அரசு அதிரடியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது இப்போ நடைமுறைக்கும் வந்திருக்கு. ஆனா எல்லா இடத்துலயும் இது பொருந்துதா பொருந்தலையான்றத முக்கியமா உங்களுக்கு சொல்ல போறோம். மிக முக்கியமாக திருமண ஜோடிகளுக்கு அரிசி வீச முடியாது, அவங்கள வாழ்த்துறதுக்கு அதை பயன்படுத்த முடியாதுன்றது பேர்ன் மிட்டர்லாண்ட்ல நடைமுறைக்கு வந்திருக்கு. திருமண விருந்தினர்கள் வந்து இந்த விழாவின் போது அரிசி, அதனோட பூ இதழ்கள், இன்னும் ஒண்ணு இருக்கு, துண்டு துண்டாக்கப்பட்ட கடதாசி துகள்கள், இது எல்லாத்தையுமே பயன்படுத்தி திருமண ஜோடிகளுக்கு நீங்க வாழ்த்துறதுக்காக வீச முடியாது அப்படின்னு சிவில் பதிவு அலுவலகம் ஒரு விதியை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பலகையில எப்படி இருக்குன்னா, நாங்களும் சுற்றுச்சூழலும் உங்க புரிதலுக்கு நன்றி அப்படின்னு தெளிவா குறிப்பிட்டிருப்பாங்களாம். அதை நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காக இப்படியான வசனமா அதை எடுத்துக்கொண்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி சிவில் பதிவு அலுவலகம் சொல்லுது. இந்த புதிய கொள்கை வந்து ஆன்லைன்ல பாரிய விவாதத்தையே தூண்டி இருக்கு அப்படின்னு இப்ப பரவலா பேசப்படுது. சிலர் அதனோட நோக்கத்தை வந்து கேள்விக்குள்ளாக்கி இருக்காங்க. உதாரணமா ரெடிட் தளத்தை எடுத்துக்கிட்டா, அரிசி இல்லைன்னா இந்த பூ இதழெல்லாம் எப்படிங்க சுற்றுச்சூழலுக்கு தீங்க விளைவிக்குது அப்படின்னு பயனர்கள் விவாதிக்கிறாங்க. சிலர் கட்டுப்பாடுகள் தேவையற்றதா கருதினாலும் சிவில் பதிவு அலுவலகம் இதுக்கான தெளிவான விளக்கத்தை, அதாவது இந்த தடைக்கான தெளிவான விளக்கத்தை வழங்கி இருக்காங்க. அவங்களோட கூற்றின்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, திருமண விழாக்கள் எல்லாம் இறுக்கமா திட்டமிடப்படுது இல்லையா? இந்த விழாக்களுக்கு இடையில இடத்தை சுத்தம் செய்யறதுக்கு கொஞ்ச நேரம் தான் கிடைக்குது. ஒவ்வொரு ஜோடிக்கும் ஒவ்வொரு சுத்தமான இடத்தை உறுதி செய்யறதுக்கு பல மணி நேரம் ஆகும். இதனால கொண்டாட்ட நடைமுறைகளை இறுக்கமா வைக்கணும். அதனால இது எல்லாத்தையுமே நாங்க தடை செய்யறோம் அப்படின்னு முடிவுக்கு வந்திருக்காங்க. கூடுதலா பாதுகாப்பு கவலையும் இருக்கு. ஏன்னு சொன்னா, இந்த சிதறிய அரிசி தானியங்கள் மூலமாக நடந்து போகும்போது வழுக்கி விழக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு இல்லையா? இதனால கூடுதல் சம்பவங்கள் நடந்திருக்குது. அதன் மூலமாகவும் சிவில் பதிவு அலுவலகம் இந்த தடையை கொண்டு வராங்க. நிறைய தம்பதிகள் காரணத்தை புரிஞ்சிருக்காங்க. இருந்தாலும் சிலருக்கு பாரிய ஏமாற்றத்தையும் இது கொடுத்திருக்கு. பேர்ன் மிட்டர்லாண்ட்ல எப்படின்னா, சூரிச்சிலையும் இதே போன்ற கட்டுப்பாடு இருக்கு. அங்க இருக்கிற சிவில் பதிவு அலுவலகமும் அரிசி, பூ இதழ்கள் அத்தோட கட் செய்யப்பட்ட கடதாசி துகள் எல்லாம் பயன்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க. அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, அரிசி வீசினதுக்கு அப்புறமாக வழுக்கிற அபாயத்தை ஏற்படுத்துது, இது பாதுகாப்பு அச்சுறுத்தலை கொடுக்குதுன்னு சொல்றாங்க. பூ இதழ்கள் எல்லாம் என்ன பண்ணுது, மிக முக்கியமாக நாம போடக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் கம்பளங்களை எல்லாம் கரப்படுத்தி இன்னும் கூடுதலா சுத்தம் செய்யறதுக்கான சவால்களை உருவாக்குது அப்படின்னு பதிவகம் விளக்கி கூறியிருக்காங்க. இருந்தாலும் சூரிச் வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு அழகான மாற்றத்தை கொடுக்குது. சிவில் பதிவு அலுவலகத்துக்கு வெளியே லிம்மாட் நதி இருக்கு இல்லையா, அது வந்து புகைப்படங்கள் எடுக்கிறதுக்கு ரம்மியமான சூழலா இருக்கும். இது போன்ற திறந்த வழிகள்ல தம்பதிகளும் விருந்தினர்களும் மலரிதழ்களோ கடதாசி துகள்களோ இது எல்லாம் வீசி உங்களுடைய கொண்டாட்டங்களை நீங்க குதூகலிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கட்டுப்பாடெல்லாம் உள்ளதாங்க, வெளியில கிடையாது அப்படின்னு விளக்கி சொல்லியிருக்காங்க. இந்த அரிசியையும் பூ இதழையும் தாண்டி கொண்டாட்டத்தினுடைய பல வர்ணங்களாகவே இருக்கிற வெளிப்பாடாகவே இருக்கிறது சிறு சிறு துண்டுகளாக வெட்டப்பட்ட கடதாசி துகள்கள் தான். இதெல்லாம் உலகக்கோப்பையினுடைய இறுதிப் போட்டியில அதிகமாக நாங்க பார்த்திருப்போம். பளபளப்பான துண்டுகளாகவே வெளியிடப்படும். ஸ்டார்டோஸுக்கு வெளியே வந்து இது அனுமதிக்கப்பட்டாலும் சுத்தம் செய்யறது ரொம்ப கடினம். யாருக்கு? துப்புரவு பணியாளர்களுக்கு. அதனால சுற்றுச்சூழலையும் இது அதிகமாக பாதிக்குது என்றதால இதை வந்து அனுமதிக்காமலே இருக்காங்க. இதனோடு சேர்த்து பேர்ன்ல வந்து இது எல்லாத்தையும் தாண்டி விதிகள் கடுமையா இருக்குதுங்க. அங்க இருக்கக்கூடிய சிவில் பதிவு அலுவலகம் என்ன பண்ணுதுன்னா, அரிசி, கட் செய்யப்பட்ட கடதாசி துகள், அதையும் தாண்டி இதழ், இதெல்லாம் அரங்குக்கு வெளியே கூட வீச முடியாது, முற்றிலுமா தடை பண்ணியிருக்காங்க. இது துப்புரவு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமா கொடுக்குதுங்க. அத்தோட திருமண ஜோடிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அதாவது திருமண ஜோடிகள் திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக அந்த இடத்தை விட்டு வெளியே போகும்போது பாதுகாப்பற்ற நிலை, வழுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதால அவங்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை இருக்கு. இது எல்லாம் உறுதிப்படுத்தணும்ன்றதுக்காகவே இந்த தடையை விதிச்சிருக்காங்க. இது எல்லாம் வந்து அங்க இருக்கக்கூடிய சில தம்பதிகளுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கலாம். இருந்தாலும் பேர்ன் அத்தோட சூரிச்சில் இருக்கக்கூடிய அலுவலகங்கள் எல்லாருக்குமே இது பொதுவானதா தான் இருக்குதுங்க. எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னு சொன்னா பாதுகாப்பான அத்தோட இனிமையான அனுபவத்தை உருவாக்கணும்ன்றத நோக்கமாக கொண்டுதான் இந்த தடையை விதிச்சிருக்கும் அப்படின்னு அவங்களும் சொல்லி இருக்காங்க. அத்தோட பண்டிகைகளை ரொம்பவே பிரம்மாண்டமா கொண்டாடணும் என்று விரும்புறவங்க இருக்காங்க இல்லையா, வெளிப்புற இடங்களை ஒரு விருப்பமாகவே வச்சிருப்பாங்க. இதனால மலர் இதழ்களோட கட் செய்யப்பட்ட கடதாசி துகளையும் மகிழ்ச்சியினுடைய மிக பெரும் பகுதியாகவே அவங்க பார்ப்பாங்க. இருந்தாலும் சுவிட்சர்லாந்தினுடைய எல்லா இடத்திலையும் இதை பயன்படுத்த முடியுமா என்ன? மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.